புனித ரோமுவால்ட். இவர் 11ஆம் நூற்றாண்டு இத்தாலி நாட்டைச் சார்ந்தவர். இளம் வயதில் உலகப்போக்கில் வாழ்ந்தார். இவரது தந்தை இவரது கண் எதிரிலேயே ஒருவரை கொலை செய்ததைக் கண்டு மனம் வருந்தி புனித அப்போலினர் திருத்தலம் சென்று 40 நாட்கள் தவ முயற்சிகளில் ஈடுபட்டார். அங்கேயே துறவியாகி கடும் தவம் புரிந்தார். தவத்தை தீவிரப்படுத்தும் நோக்குடன் அந்த மடத்தை விட்டு வெளியேறி ஏறக்குறைய 30 ஆண்டுகள் இத்தாலி முழுதும் பயணித்து துறவு மடங்கள் மற்றும் ஆசிரமங்களை நிறுவுவதில் செலவிட்டார். இவர் உலகம் முழுவதையும் ஒரு துறவற மடமாகவும் ஒவ்வொருவரையும் ஒரு துறவியாகவும் மாற்றும் திட்டம் வைத்திருந்தார். தனிமையில் இறைவனுடன் உறவு கொள்ள விரும்பியவர்களுக்கு மனிதர்கள் நடமாட்டம் இல்லாத இடங்களில் குடிசைகள் அமைத்து கொடுத்தார். அவற்றில் ஒரு மடம் கமல்டோலி என்ற இடத்தில் அமைந்தது. இது நாளடைவில் ஒரு துறவற சபையாக வடிவம் பெற்றது. அமைதியும் கடும் முயற்சியும் தான் இச்சபையின் சிறப்பு கூறுகளாக அமைந்திருந்தன. பெண்களுக்கும் அவரவர்களின் நிலைகளுக்கேற்ப கமல்டோலிஸ் மடங்கள் தொடங்கப்பட்டன. பற்றற்ற வாழ்வை வாழ்ந்தால் அனைவருமே துறவிகள்தான். ஆழ்மனதிலே ஆண்டவரைக் கண்டு அயலாரிலே அவருக்கு தொண்டு புரிந்தால் அவரவர் சூழலே துறவு மடங்கள்தான். இல்லங்களில் இறைவனைக் கண்டு உடன் வாழ்வோரின் உள்ளங்களில் அமைதி நிறைந்து உண்மையான உறவு வளர்ந்தால் இல்லறம் துறவறம் இரண்டும் ஒன்றுதான்.